ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு மாட்டுப் பொங்கல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து மாட்டுப் பொங்கலுக்காக ஸோ பூ வந்து அந்த இது வந்து செண்டு மல்லி சொல்லுவோம். இந்த பூ வந்து வாங்கி துளசியெல்லாம் கலந்து கட்டி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா மாட்டுக்கெல்லாம் கொம்புக்கெல்லாம் சுற்றுறதுக்காக அது மாதிரி பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அடுத்து வந்து இது மாட்டு கொட்டாயில் வந்து கோலம்லாம் போட்டோம். ஸோ செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கோலம்லாம் போட்டு நைட்டு அப்புறம் காலையில் வந்து அம்மா பொங்கல் பானையை வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பொங்கல் பண்ணுறதுக்கு. எனக்கு பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டு, பேசவே முடியல, அந்தளவுக்கு பயங்கர கோல்டு ஆயிடுச்சு. இங்கே வந்து ரொம்ப பனி பெய்யுது, அதனால் கோல்டு ஆனதுனால வாய்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து எப்போவுமே அம்மா மாட்டு கொட்டாயில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. அன்றைக்கி புது பாலெல்லாம் வச்சு. ஸோ அதனால் பொங்கல்னாலே இங்கே வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாடெல்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணி, இது வழக்கமாக நடக்கிறதா, க்ளீன் பண்ணுற, பெயிண்ட் அடிக்கிறது, அதுக்கு பொட்டு வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பூ வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதே தான் வந்து இன்றைக்கும் பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சி. ஸோ அந்த பொங்கல் வைக்கும்போது பொங்கல் பொங்கி வரும்போது எந்த பக்கம் பொங்கி வருது சொல்லி அதை வந்து பார்ப்பாங்க. எந்த பக்கம் பொங்குதோ அந்த மாதிரி இந்த வ வருஷத்தோட வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அடுத்து பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் குழம்பு, பொரியல் இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் செய்வோம். செஞ்சு எல்லாம் வச்சு இது வந்து மாட்டு கொட்டாயிலே வச்சு சாமி வந்து கும்பிட்ருவோங்க. இப்படி தாங்க மாட்டு பொங்கல் வந்து நாங்கள் செலப்ரேட் பண்ணுவோம். அப்படியே மாடு வந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே வச்சு அதுக்கு சாம்பிராணியெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவோங்க. ஸோ மாட்டு பொங்கல் வந்து உண்மையிலேயே பொங்கல் செம ஜாலியாக சிறப்பாக வந்து முடிஞ்சது. ஸோ பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து இப்படி தாங்க மாட்டு பொங்கல் வந்து முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்தது சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே வந்து இது வந்து மாடுன்னு சொல்லி வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஒரே ஃபன்னு, செம ஜாலியாக இருந்தது. Thanks for வாட்சிங். பாய்.